என்னப்பனே கணேசா, சௌந்தர்ய லஹரி முன்னாடி நான் 100 ஸ்லோகம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கு உண்டான மீனிங்கையும் போட்டுன்னு இருந்தேன். 15 ஸ்லோகம் ஆயிடுத்து. நடுவில் 2 வீக்ஸும் டிலே ஆயிடுத்து. இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் 16வது ஸ்லோகத்துலேருந்து. கவீந்திராணாம் சேதக கமலவனபாலாத பருசீம் பஜந்தே யே சந்தக கதிசித அருணாமேவ பவதீம் விருஞ்சி பிரேயஷ்யஹ தருணதர ஸ்ருங்காரலகரி கபீராபிர்வாக்பிஹ விததி சதாம் ரஞ்சனமமி. அம்மா, உன்னோட அழகு இருக்கே, எப்படி இருக்கு? தாமரை மலரை மலரச் செய்கின்ற இளஞ்சூரியன் போல செந்நிற மேனி உன்னோடது. உன்னை சேவிக்கிறவாளுக்கெல்லாம் காலத்தை கடந்த ஒரு பக்தி பரமச நிலை கிடைக்கிறது. அதோட சரஸ்வதியோட அருள் பெற்று தெய்வீக கவிகள் படைக்கும் திறமை பெற்று அதனால் மற்றவாளுக்கும் மகிழ்ச்சி கிடைக்கிறதே அம்மா, அதுக்கு அளவே இல்லடி தாயே. சவித்ரி பீர்வாசாம் சசிமணிசிலா பங்கருச்சிபிஹி வசின்யாத்யாபித்வாம் சகஜனனி சஞ்சிந்தயதி யஹ சகர்த்தா காவ்யாணம் பவதி மகதாம் பங்கிருச்சிபிஹ வசோபிர்வாக்தேவி வதனகமலாமோதமதுரைஹி. அம்மா தாயே, சந்திரகாந்த கற்கள் மாதிரி வெண்மையான வசினி முதலிய தேவதைகள்லாம் சூழப்பட்டவள் நீ. உன்னை அப்படியே சூழ்ந்துட்டு இருக்கா. உன்னை முழு மனசோடு தியானம் செய்கிறவாளுக்கு மகா கவிகளின் வாக்கு போல சரஸ்வதி தேவியின் இனிமையான குரல் வளம் உண்டாகிறதுமா எல்லாருக்கும். தனுச்சாயாபிஸ்தே தருணதரணி ஸ்ரீசரணிபிஹி திவம் சர்வாம் உர்வீம் அருணிமணிமக்னாம் ஸ்மரதி யஹ பவந்யஸ்யத்ரஸ்யத்வன ஹரிணசாலீன நயனஹ சகோர்வஷ்யவஷ்ய வஷ்யஹ கதி கதிர கீர்வான கனிகாக. உதய சூரியனை போல உன் மேனியிலிருந்து வருகின்ற அழகான சிவந்த கிரணங்களினால இந்த பூமி ஆகாயம் முழுசும் சிகப்பு நிறத்துல இருக்கு. உன்னை தியானம் பண்றவா, தியானம் பண்ற பக்தா கிட்டக்க மருண்ட மான் விழிகளை கொண்ட ரம்பா ஊர்வசி போன்ற தேவலோக பெண்களும் வசமாயிடுறா. அப்படி இருக்கிறப்ப சாதாரண பெண்களோட பத்தி சொல்லணுமா உனக்கு?
முகம் பிந்தும் கிருத்வா அதஸ்தஸ்ய தததஹ ஹரார்த்தம் தியாயேத்யஹ ஹரமகிஷிதே மன்மதகலாம் சசத்ய சம்சோபம் நயதி வனிதா இத்யதிலகு த்ரிலோகி ஸ்மப்யாசு பிரமயதி ரவீந்துஸ்தனயுகாம். சிவனோட துணைவி காமகலா ரூபிணி நீ. உன்னோட முகத்தை பிந்து ஸ்தானமாகவும் அதன் கீழே சக்தி வடிவத்தை தியானம் பண்ணி அதில் மன்மத கலையை எவன் துதிக்கிறானோ அவன் எல்லா பெண்களின் மனத்திலும் இருப்பாம்மா தாயே. கிரங்கி மங்கேப்யக கிரணநிகுரும்பாமிருதரசம் ஹ்ருத்வா மாதத்தே ஹிமகரசிலாமூர்த்திமிவ யஹ சசர்ப்பாணாம் தர்ப்பம் சமயதி சகுந்தாதிபவ இவ ஜ்வரவ்லுஷ்டான் திருஷ்ட்யா சுகயதி சுதாதாரசிரயா. அம்மா, சந்திரகாந்த கற்களினால் செய்யப்பட்டது போல அழகிய உருவம் உனக்கு. உன்னை வணங்கும் அடியவர்களுக்கு உன் உடம்பிலிருந்து பெருகும் அமிர்த மழையினை வாரி வணங்குற நீனு. உன் அருள் பெற்றவா ஆடும் பாம்பிற்கு சாடும் கருடனைப் போலவும் ஜுரத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உன்னால் கிடைக்கப்பெற்ற அமிர்த பார்வையினாலேயே அவர்களோட நோயெல்லாம் குணமாயிடுண்டி தாயே, நீதான் ரட்சிக்கணும். நன்றி, வணக்கம்.